Hello friends, welcome back to my channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபெர்டிலைசர், ஹோம்மேட் பிளான்ட் ஃபுட்டு, அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க, 10 பைசா செலவில்லாமல் வீட்டிலையே அழகாக செஞ்சுக்கலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வீட்டிலேயே ஃபெர்டிலைசர்ஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? எப்படி கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஊற போட்டு அதை ஒரு 3 நாள் அப்படியே வச்சு அதுக்கப்புறமா அந்த வாட்டரை யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? அதுவும் பெஸ்ட் மெத்தட் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அது பண்ணும்போது கொஞ்சம் வாசனை வர்றது, இல்லைன்னா ஈ மொய்க்கிறது, இதெல்லாம் நடக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நான் சொல்கிற மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸி மெத்தட் இது. ஒன்றும் இல்லைங்க, அதே கிச்சன் வேஸ்ட்டு தான். அந்த பீல்ஸ், ஆப்பிள் பீல்ஸ், நான் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா ஆப்பிளுடைய தோல், கேரட், பீட்ரூட்டு, பட்டாணி தோல் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன். அது நிறைய ஆரஞ்சு பீல்ஸ் தான் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஆரஞ்சு பீல்ஸ் போடுறதால என்ன ஆகும்னா, இந்த பவுடரே நல்ல கம கம கமன்னு வாசனை வருங்க. எல்லாமேங்க, குக்கும்பர், ஆனியன் பீல்ஸு, அதுக்கப்புறம் கார்லிக்கு, எல்லாமே எதையுமே விடாதீங்க. ஆனால் எல்லாத்தையும் க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பீல் ஆஃப் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நல்லா காய வச்சிடுங்க. நல்லா மொறு மொறுன்னு வத்தல் காயிற மாதிரி காயணும். காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. பவுடர்னால் ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் கூட போதும். நாம் எப்படிங்க பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? சம்டைம்ஸ் ஹெல்த் சரியில்லை அப்படி இப்படின்னா, ஸோ அதே மாதிரி தான் பிளான்ஸு கூட நியூட்ரியன் சப்ளிமெண்ட் கிடைக்கும் இதுலேருந்து. பாருங்கள், இவ்வளோ கிடச்சிது. இது இந்த கண்டெய்னர் கொஞ்சம், இதில் கொஞ்சம் பாருங்கள், இவ்வளோ வந்தது. ஸோ டெய்லி நீங்கள் வெஜிடேபிள்ஸ் வேஸ்டெல்லாம் எதுவுமே தூக்கி போடாதீங்க. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு காய வச்சு கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு நாள் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற பிளான்ஸுக்கு தேவையான ஃபெர்டிலைசரை நீங்களே வீட்டில் தயாரிக்கலாம், ஒரு பைசா செலவில்லாமல். இப்போ வாங்க, நம்ம பிளான்ஸ்க்கு எப்படி இதை யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும் ஃபெர்டிலைசர் எப்படி போடணும் பிளான்ஸ்க்கு அப்படின்ட்டு. கொஞ்சமாக மேலே இருக்கிற லேயரை கொஞ்சமாக எடுத்துட்டு அதில் தோண்டிட்டு அதில் போடுங்க. இப்போ வந்து பெரிய மரமாக வளரக்கூடிய பிளான்ஸாக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. இல்லை ரொம்ப சின்ன பிளான்ட்டாக இருந்தால் 1 ஸ்பூன் போடுங்க, போதும். ரொம்பவும் வேண்டாம், அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா போதுங்க.
ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுத்தா போதும். அதுக்கப்புறமா கொஞ்சம் அதை கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாட்டரிங் பண்ணிவிடுங்க. ரொம்ப வாட்டரிங் பண்ண வேண்டாம், கொஞ்சமாக பண்ணுங்கள். அதாவது சாயில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சாயில் ரொம்ப ட்ரையாக இருந்தால் நல்லா வாட்டரிங் பண்ணுங்கள். இல்லை வெட்டாக இருக்க, இப்போ ஆல்ரெடி அது வெட்டாக இருக்குது, சாயில் மாய்ஸ்சராக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக வாட்டரிங் பண்ணுறேன். பண்ணிட்டா அது என்ன ஆகும்னா ஸ்லோவாக ரிலீஸ் ஆகும். நியூட்ரியன்ஸ் எல்லாம் பிளான்ட்டுக்கு தேவையான நியூட்ரியன்ஸு ஸ்லோவாக ரிலீஸ் ஆகும். இதே மாதிரி எல்லா பிளான்ட்ஸ்க்கும் கொடுங்க. பட் கேக்டை அண்ட் சக்குலன்ஸ்க்கு கொடுக்காதீங்க. கேக்டை அண்ட் சக்குலன்ஸ் கொடுத்தா ராட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கேக்டை அண்ட் சக்குலன்ஸ் கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. கேக்டை அண்ட் சக்குலன்ஸ்க்கு வேணும்னா டிஏபி கொடுங்க, டயமோனியம் பாஸ்பேட், இல்லைன்னா என்பிகே கொடுங்க. என்பிகே ரொம்ப லைட் டோசேஜில் நல்லா டைல்யூட் பண்ணி கொடுங்க. இங்கே பாருங்கள், நான் வீட்லேயே தயார் செஞ்ச வெர்மி காம்போஸ்ட்டு. ஒன்றும் இல்லைங்க, கிச்சன் வேஸ்ட் எல்லாம் போட்டு அது மேலே கொஞ்சம் சாயில் போட்டு கவர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற வெர்மி காம்போஸ்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு பிடி போட்டால் போதும், அவ்வளோதாங்க. வெர்மி காம்போஸ்ட் ரெடி ஆகிடும். நாமளே அதை கூட நாமளே பண்ணி. ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Life with Nature. Take care, bye. Thank you, thanks for watching. Happy gardening.